வணக்கம். தக்லைஃப் திரைப்படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் சிவராஜ்குமாரும் நானும் ஒரே மொழி குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தமிழ் மொழியிலிருந்து உருவாகிய கன்னட மொழி குடும்பத்தை சேர்ந்தவர் அவர் என்பதால் நாங்கள் இருவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்கிற அடிப்படையில் பேசினார். இது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள், கன்னட திரைப்பட துறையினர், இன்னும் வந்து அங்க ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சித்தராமையா, துணை முதல்வராக இருக்கிற டி கே சிவகுமார் அவர்கள் மற்றும் பல கன்னட இனவெறி அமைப்புகள் இவங்கெல்லாம் வந்து தவறா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நடிகர் கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். நடிகர் கமலஹாசன் அவர்கள் அதற்கு விளக்கம் கொடுத்தார். நான் கன்னட மொழியை இழிவு செய்யவில்லை, நான் கன்னட மொழியையும் கன்னட மக்களையும் நேசிக்கிறேன். நான் வந்து சிவராஜ்குமாரும் நானும் ஒரே மொழி குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஆகவே நாங்கள் உறவினர்கள் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் நான் பேசினேன் அப்படின்னு அவரு எவ்வளவோ விளக்கங்கள் கொடுத்தார். ஆனால் அவர்கள் அதை ஏற்காமல் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் அவருடைய திரைப்படத்தை நாங்கள் கர்நாடகாவில் வெளியிட விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவருடைய பதாகைகள் எல்லாம் கிழித்து, அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் கீழே போட்டு, சூ காலால மிதிச்சு, நெருப்பு வச்சு கொளுத்தி, வாட்டாள் நாகராசன் போன்ற கன்னட இன வெறியன் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தூண்டுகிற ஒரு செயலை செய்தார்கள். மாநில முதலமைச்சராய் இருக்கக்கூடிய சீதாராமையா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் கமலஹாசன் என்ன மொழி அறிஞரா அப்படின்னு கேட்டு அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். அதனால மதிப்புக்குரிய கமலஹாசன் அவர்கள் உயர் நீதிமன்றத்தை நாடினார். கன்னடா கர்நாடகாவில் இருக்கிற உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டார். என்னுடைய திரைப்படத்திற்கு நான் பேசியதை தவறாக புரிந்து கொண்டு தடை விதிக்கிறார்கள், என்னுடைய திரைப்படம் திரையிடப்படுகிற திரை அரங்குகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்டார். இன்னைக்கு அந்த கேஸ அவசர வழக்காக விசாரித்த நீதி அரசர் நாக பிரசன்னா அவர்கள் கமலஹாசனை அழைத்து எந்த விளக்கமும் கேட்காமல், அல்லது கமலஹாசன் தரப்பை அழைத்து எந்த விளக்கமும் கேட்காமல் ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களில் கடகடன்னு வந்து தீர்ப்பை வந்து அவர் வந்து வெளியிடுறார். எனக்கு தெரிஞ்சிட்டு இந்தியாவுல இவ்வளவு வேகமா தீர்ப்பு சொன்னது மதிப்புக்குரிய நீதி அரசர் நாக பிரசன்னா அவர்களாதான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதுல நாக பிரசன்னா அவர்கள் கேட்கிறாங்க, கமலஹாசன் என்ன மொழி அறிஞரா அப்படின்னு கேக்குறாங்க. அடுத்தவங்க கேக்குறாங்க, ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா அந்த பிரச்சனை தீர்ந்து போயிருக்குமே, அதுல என்ன அவருக்கு ஈகோ அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. நம்ம என்ன கேக்குறோம், ஐயா நீதி அரசர் அவர்களே, நீங்கள் நீதி அரசரா அல்லது கட்ட பஞ்சாயத்து தலைவரா? கட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் தான் நம்மை தாங்கள் யாருக்கு சார்பா இருக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமா பேசுவாங்க. இப்ப நீங்க நீதி அரசரா நின்று நடுநிலையாக கமலஹாசன் தரப்பு நியாயம் என்ன என்பதை நீங்கள் விசாரித்து இந்த கன்னட அமைப்புகள் அல்லது கர்நாடக அரசின் தரப்புல என்ன நியாயம் இருக்கு அப்படிங்கிறத விசாரித்து நீங்கள் தீர்ப்பு சொல்லியிருந்தால் நாங்கள் அதை ஏற்றிருப்போம். ஆனால் நீங்கள் கர்நாடக மக்களின் சார்புல, கன்னடர்கள் சார்புல, இந்த கன்னட இன வெறியர்கள் சார்புல நின்று நீங்க வந்து பேசிருக்கீங்க. மதிப்புக்குரிய கமலஹாசன் அவர்களினுடைய பதாகைகளை கிழித்து அவருடைய புகைப்படங்களை தீயிட்டு கொளுத்தி நடு ரோட்ல போட்டு சூ காலால மிதிச்சு அவமானப்படுத்தினாங்களே, அந்த கன்னட இன வெறியர்களுக்கும் உங்களுக்கும் என்ன ஐயா வித்தியாசம் இருக்கிறது? நான் நீதி அரசரை பார்த்து கேட்கிறேன், நீங்க கூப்பிட்டு விசாரிக்கணுமா இல்லையா? ஒருத்தன் ஒருத்தன் வந்து ஒரு மொழி குறித்து கருத்து சொல்லிவிட்டால் அவன் வந்து மொழி ஆய்வு அறிஞனான்னு நீங்களும் கேட்கிறீங்க, கர்நாடகத்தினுடைய முதலமைச்சரும் வந்து கேட்கிறார். நான் என்ன கேட்கிறேன், மொழி ஆய்வு அறிஞர்கள் இந்த ஒரு கருத்தை எழுதுவது அவர்கள் படிப்பதற்கு கிடையாது, மற்றவர்கள் படிப்பதற்காகத்தான் அந்த கருத்தை எழுதுகிறார்கள் அப்படின்னு சொன்னா மொழி ஆய்வு அறிஞர்கள் எழுதியதைத்தான் கமலஹாசன் அவர்கள் படித்திருப்பார்கள். அவர் மொழி ஆய்வு அறிஞனா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஒரு சாதாரண அடிப்படை ஒரு நீதி அரசருக்கு தெரியாதா? ஒரு சாதாரண அடிப்படையான இந்த விஷயம் மாநிலத்தை ஆட்சி செய்கிற ஒரு மாநில முதல்வருக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன். அதனால இது வந்து ரொம்ப மோசமானது. கர்நாடகத்தினுடைய துணை முதல்வரா இருக்கக்கூடிய டி கே சிவகுமார் அவர்கள் சொல்றாங்க, கலவரத்தை தூண்டுவது போல வந்து அவர் வந்து பேசுறார். என்ன சொல்றாருன்னா, இந்த போராட்டம் கலவரமாக வெடித்து விடக் கூடாது அப்படிங்கிறார். என்னையா நீங்க விரும்புறீங்க? கலவரமா வெடிக்கணும்னு விரும்புறீங்களா? நான் கேட்கிறேன். அதோட மட்டும் அவர் நிறுத்தல, ஒரு நாளைக்கு ஒசூர்ல இருந்து ஐம்பதாயிரம் பேர் பெங்களூருக்கு வேலைக்கு வராரு அப்படிங்கிறீங்க. என்ன பண்ணுவீங்க? தொண்ணூத்தி நாலுல அடிச்சது மாதிரி அடிச்சு விரட்டுவீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இதே மாதிரிதான் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லுது. அந்த தீர்ப்பு கர்நாடகாவுக்கு எதிரா இருக்கு. அந்த தீர்ப்பை கர்நாடகா ஏற்க மறுக்குது. அது ஒரு இடைக்கால தீர்ப்பு. உடனே உச்ச நீதிமன்றம் சொல்லுது, இடைக்கால தீர்ப்பே இறுதி தீர்ப்பு அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. உடனே கர்நாடகாவுல இருக்கக்கூடிய கன்னட இன வெறிய அமைப்புகள் எல்லாம் தமிழர்கள் மீது தாக்க தொடங்கினார்கள். அன்றைக்கு நடந்த கலவரத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தமிழர்கள் அகதிகளா தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. பல தமிழர்களும் தமிழச்சிகளும் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். தமிழர்களுடைய சொத்து மொத்தமும் சூறையாடப்பட்டது. இந்த இழிவான நிலை இன்றைக்கு திரும்பவும் நடக்கணும்னு சொல்லி டி கே சிவகுமார் அவர்கள் விரும்புகிறார்களா? நீங்கள் என்ன தமிழ் இன விரோதியா? நான் கேட்கிறேன். தமிழர்கள் அடித்து நொறுக்கப்பட வேண்டுமா? தமிழர்கள் கொலை செய்யப்பட வேண்டுமா? நான் கேட்கிறேன். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கலவரத்தை தூண்டி விட்டீங்க.
இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒரு ஒரு குழு அமைங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன பண்ணீங்க? தமிழகத்தில் இருந்து வந்த தமிழ்நாட்டுக்கு சொந்தமான ஒருத்தருடைய பேருந்துகள், கேபிஎன் பேருந்துகள் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட பேருந்துகளை நெருப்பு வச்சு கொளுத்தீங்க. தமிழர்களை அடிச்சு அம்மனமா வந்து ஓட விட்டீங்க. இதெல்லாம் நீங்க செய்த போதும் நாங்கள் தமிழ்நாட்டுல அமைதி காத்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டுல நாங்கள் வந்து பொறுமையா இருக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் மனித நேயமிக்கவர்கள். நீங்கள் முட்டாள்தனமாக ஒரு காரியத்தை செய்கிறீர்கள், நீங்கள் இன வெறியில் ஒரு காரியத்தை செய்றீங்களே, நாங்க அமைதியா உட்கார்ந்துருக்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்த கமலஹாசன் அவர்களினுடைய இந்த பிரச்சனையில் மாநில அரசு, அதாவது மு க ஸ்டாலின் அவர்கள் ஏன் வாயை திறக்காம உட்கார்ந்திருக்காருன்னு எங்களுக்கு புரியல. கர்நாடகத்தினுடைய துணை முதல்வர் பேசுறாரு, ஆனா நம்ம துணை முதல்வர் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் வாயை மூடிட்டு இருக்காருன்னு நமக்கு வந்து தெரியல. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஏன் எந்த கருத்தும் சொல்லாம உட்கார்ந்திருக்காருன்னு நமக்கு தெரியல. பயப்படுறாங்களா கன்னடர்களை பார்த்து? ஏன் உங்க வீடு வந்து தமிழ்நாட்டுல வந்து அவங்கள வந்து வெட்டிடுவாங்க, தமிழ்நாட்டுல வந்து அவங்கள வந்து அடிச்சிருவாங்க. தமிழ் மொழியை முன்வைத்து ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காங்க கன்னட. அதற்கு எதிராக கருத்து சொல்லுவதற்கு கூட உங்களுக்கு அச்சமா? நான் கேட்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள், இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தவாதிகள் யாரும் வாய் திறக்கல. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார். நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கமலஹாசன் அவர்கள் ஒரு கடிதம் கொடுத்திருக்காரு, திரைப்பட துறையினருக்கு ஒரு கடிதம் கொடுத்திருக்காரு. அந்த கடிதத்துல வந்து அவர் வந்து சொல்றாரு, நான் கன்னட மக்களை அவமானப்படுத்த வேண்டும் என்றோ அல்லது கன்னட மொழியை நான் இழிவுபடுத்த வேண்டும் என்றோ நான் பேசவில்லை. அப்படி நான் பேசிய பேச்சு கர்நாடக மக்களுக்கு மனதை புண்படுத்தியிருக்கு அப்படின்னா நான் அதுக்காக வருந்துறேன். அதனால என்னுடைய பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற கடிதத்தை அவர் வந்து கொடுத்திருக்கிறார். நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு நடிகர் சங்கத்துல இருந்துகிட்டு தமிழ்நாட்டுல நடிச்சு தமிழர்களுடைய உழைப்பை சுரண்டி திங்கிற பாதி நடிகர்கள் தமிழர்கள் கிடையாது. இது இந்த நிலை கர்நாடகாவில இருக்கான்னா இல்ல. கர்நாடக மொழி உணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இங்க தொடர்ச்சியா நம்மை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் தமிழர்கள் இல்லை. அதனாலதான் வாய் திறக்காம இருக்கிறாங்க. இங்க தமிழ் மொழிக்கு ஒரு இழுக்கு ஏற்படுது. உலகத்துல இருக்கிறவன் அலெக்ஸ் கோலியர் சொல்றான், அவன் என்ன தமிழனா? நான் கேட்கிறேன். அவன் உலகத்தின் மூத்த மொழி தமிழ் மொழி, உலகத்தின் மூத்த மொழி தமிழ் மொழி, முதல் மாந்தன் பேசிய மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொன்னா கன்னட மொழி என்ன வானத்துல இருந்து குதிச்சா வந்துச்சு? நான் கேட்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய இங்க வந்து மொழி ஆய்வு செய்த காடுவெல் சொல்றாரு. காடுவெல் என்ன தமிழனா? இல்ல யாராவது சொல்லி கொடுத்தவன் சொன்னானா? அவன் தென்னிந்திய மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியில் இருந்தான் கன்னடம் வந்தது, தமிழ் மொழியும் சமஸ்கிருதமும் இணைந்துதான் மலையாளம் வந்தது, தமிழ் மொழியும் சமஸ்கிருதமும் இணைந்துதான் தெலுங்கு வந்ததுன்னு சொல்லி அங்க வந்து காடுவெல் வந்து சொல்லிட்டு போயிருக்கானே.
அப்ப நீங்க யோசிங்க, அப்ப தமிழர்களை அடிக்கணுங்கிற நோக்கத்தோட கன்னடர்கள் இந்த கலவரத்தை செய்து செய்யறதுக்கு இவங்க துணிந்திருக்கிறார்கள். திரும்பவும் தமிழர்களை அடிப்பதை நாம் வேடிக்கை பார்க்க கூடாது. இன்றைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் இன உணர்வு பெற்றவர்கள் எழுந்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழர்களை முன்னாடி தொண்ணூத்தி ஒண்ணுல அடிச்சது மாதிரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல அடிச்சது மாதிரி திரும்பவும் அடிக்கணும் அப்படின்னு கன்னடர்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால் நாம் அதற்கு கடுமையாக எதிர்வினை ஆற்ற வேண்டும். தமிழக மக்களுக்கு தங்களுடைய கருத்தை சொல்ல வேண்டிய தமிழக அரசியல்வாதிகள், தமிழகத்திலே இருக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர் சங்கம், தென்னிந்திய தொழிலாளர் சம்மேளனம், இது எல்லாமும் தங்களுடைய கருத்தை சொல்லணும். கமலஹாசன் அவர்கள் என்ன தவறு செய்தார், அவர் தமிழ் மொழி குறித்து பேசியதில் அல்லது கன்னட மொழி குறித்து பேசியதில் என்ன தவறு இருக்கிறது என்பதை நீங்கள் வந்து சுட்டி காட்டணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிக்கல், பிரச்சனை. அதே மாதிரி கர்நாடக உயர் நீதிமன்ற நீதிபதியை உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு வன்மையாக கண்டிக்கணும். கட்ட பஞ்சாயத்து தலைவர் மாதிரி ஒரு நீதிபதி நடந்து கொள்ளக்கூடாது. இது ரொம்ப பெரிய தப்பு. இது மிக மோசமான முன்னுதாரணத்தை நீதித்துறையில் ஏற்படுத்தும் என்பதை உச்ச நீதிமன்றம் தானாக வந்து இந்த வழக்கு குறித்து விசாரித்து இதுக்கு வந்து தவறான தீர்ப்பை சொல்லி இருக்கிற நாக பிரசன்னா நீதி அரசர் அவர்களை உச்ச நீதிமன்றம் தண்டிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.